அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோ பதிவில் நம்ம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அக்டோபர் இரண்டாம் தேதிக்குள்ள மீன ராசிக்காரர்களுக்கு கிரக நிலை மாற்றத்தின் காரணமாக எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது, அவர்களுக்கு வந்து சாதகமாக இருக்குமா அல்லது பாதகமான விளைவுகளை ஏற்படுத்த போகிறதா அப்படிங்கிற மாதிரியான பல முக்கிய தகவலை இன்னைக்கு வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படி பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மீனராசி அன்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பல்வேறு வகைகளில் பார்த்தீங்க அப்படின்னா நன்மைகள் ஏற்படக்கூடிய வகையில் அமையப்பெறுகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். இருப்பினும் நீங்கள் ஒரு சில விஷயங்களில் எச்சரிக்கையாகவும் கவனமாகவும் இருக்க வேண்டியதும் முக்கியமான ஒன்றுங்க.
அதே மாதிரி உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணுங்க. ஏன்னா உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் இந்த காலம் வந்து பருவநிலை காரணமாக உங்களுக்கு சில தொந்தரவுகள் ஏற்படதான் செய்யும். அதற்காக அதை வந்து அலட்சியமாக விட்டுறாதீங்க. சின்ன தலைவலி தானே, சின்ன உடம்பு ஜுரம் தானே அப்படிங்கிற மாதிரியாக விட வேண்டாம். உடனே உரிய அ ம மருத்துவரை அணுகி அதற்குரிய மருந்துகளை நீங்கள் எடுத்துக்கொள்வது சால சிறந்தது அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி இந்த நேரம் அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு பெருமளவில் வந்து மோசமான விளைவுகளை தான் ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்குது. அதனால் வந்து ஜாக்கிரதையாக இருந் இருப்பது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று அப்படின்னு தாங்க சொல்லணும். நீங்கள் பயணங்கள் மேற்கொள்கிறீங்க அப்படின்னா வண்டி வாகனங்களை செல்லும்போது கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க. சாலை விதிமுறைகளை பின்பற்றி கவனமாக போங்க. அவசரப்பட வேண்டாம். நிதானமாக நீங்கள் ஓட்டி செல்வது ரொம்ப நல்லது. அதே மாதிரி வந்து உத்தியோகம் தொடர்பாக நீங்கள் வந்து நெடுந்தூர பயணங்களை, திடீர் பயணங்கள் மேற்கொள்கிறீங்க, இல்லை இரவு நேர பயணங்கள் மேற்கொள்ள வேண்டிய சூழ்நிலை அமைகிறது அப்படின்னா அதை கொஞ்சம் தவிர்த்து கொள்ளுங்க. பகல் நேரத்தில் மேற்கொள்ளுங்க. நீங்கள் போகும்போது உங்கள் கூட யாராவது ஒரு இரண்டு அல்லது மூன்று நபர்களை அழைத்து செல்வது மிகவும் நல்லது. அதே மாதிரி உங்களுடைய உடைமைகளையும் நீங்கள் எடுத்துக்கொள் எடுத்து செல்லக்கூடிய மற்ற விஷயங்கள், பொருட்களையும் நீங்கள் கொஞ்சம் கவனமாக பாதுகாத்து வைத்து கொள்ளுங்க. அப்படி இல்லைன்னா அது களவு போக வாய்ப்புகள் கூடுதலாக இருக்கிறது. அதே மாதிரி உத்தியோகம், பணியிடம் வந்து உங்களுக்கு வந்து ஒரு ஏற்றத்தாழ்வு நிறைந்த ஒரு சூழ்நிலையை உருவாக்கும். எப்படின்னா உங்களுக்கு வந்து சில நேரத்தில் வந்து நன்மையை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கும். ஆனால் வேலை சுமை அதிகமாக இருக்கும். அதே மாதிரி சில நேரங்களில் உங்களுக்கு வேலை சுமை வந்து கம்மியாக இருக்கும், நன்மைகள் வந்து அதிகமாக ஏற்படும். இந்த மாதிரியான வந்து மாறி மாதிரியான ஒரு சூழ்நிலைகள் வந்து இருக்கத்தான் செய்யும். அதனால் திட்டமிட்டு உங்களுடைய பணிகளை வந்து நீங்கள் மேற்கொள்வது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அதே சமயம் மாணவர்களை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் கூடுமான வரைக்கும் அதீத கவனத்துடன் சிரமம் எடுத்து தான் நீங்கள் படிக்கணும். படிப்பில் அதிக கவனத்தை செலுத்தினால் மட்டுமே உங்களால் தேர்வுகளில் வெற்றி பெற முடியும் அப்படிங்கிறத நினைவில் வைத்து கொள்ளுங்க. பெண்களை பொறுத்த வரைக்கும் கூர்மையான ஆயுதங்கள், நெருப்பு, சில பொருட்களை கையாளும் பொழுது கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க. அதே மாதிரி அக்கம் பக்கத்தில் பேசும்போதும் பழகும்போதும் நீங்கள் கொஞ்சம் உஷாராகவே இருப்பது அவசியங்க. நீங்கள் வேலை தேடி கொண்டு இருக்கிறவங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த காலத்தில் வேலை கிடைப்பது கொஞ்சம் சிரமமான விஷயம்தான். கொஞ்சம் காலதாமதம் ஆக தான் செய்யும். அதனால் கொஞ்சம் வந்து நிதானமாக நீங்கள் உங்களுடைய வேலைகளை இது பண்ணுங்கள். வேலை கிடைக்கல அப்படின்ற விரக்தியோ கவலையோ வேண்டாம். நிச்சயம் உங்களுக்கு ஒரு நாள் வேலை கிடைக்கும். பட் இப்போ கிடைக்கிறது அப்படிங்கிறது கொஞ்சம் சிரமமான விஷயம். மொத்தத்தில் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க. பொறுமையான அணுகுமுறையுடன் நடந்து கொண்டீங்க அப்படின்னா சுபிக்ஷம் உங்களுக்கு உண்டாக பெறும்.
தாயின் அன்பும் அரவணைப்பும் மகிழ்ச்சி தரக்கூடிய வகையில் இருக்கும். பிரயாணங்கள் மூலமாக புதிய முயற்சிகளில் இறங்கி தொழில் முன்னேற்றம் காண முயற்சி பண்ணுவீங்க. இடம் விட்டு இடம் மாறி வேறு இடத்துல வாழவும் நேரிடலாம். லாபம் அதிகம் பெற புதிய விற்பனை யுத்திகள் கையாள்வீங்க. சிலரின் கற்பனை வளம் பெருகி கதை, கவிதை என திறம்பட எழுதி புகழ் பெறுவாங்க. பொறாமை காரணமாக நண்பர்களே பகைவராவாங்க. சுற்றுப்புற சூழ்நிலை வந்து உங்களுக்கு ஓரளவிற்கு சாதகமான நிலைகளை உருவாக்கினாலும் சுறுசுறுப்பற்ற நிலையில காரிய தடைகளும் ஏற்படத்தான் செய்யும். மனதுக்கு பிரியமான மங்கையுடன் ஏற்படக்கூடிய இனிய பயணங்களால இன்புறுவீங்க அப்படின்னு சொல்லலாம். வாழ்க்கையில முன்னேற்றங்களையும் சுக அனுபவங்கள் மற்றும் கௌரவத்தையும் அடைவீங்க. தாய் மாமனுக்கு நன்மை ஏற்படலாம். சிலருக்கு வெற்றிகரமான தொழில் முன்னேற்றங்களும் உருவாகும். கல்வியில வெற்றி பெற கவனமாக படிக்க வேண்டியது அவசியம். ஆக்கப்பூர்வமான ஆலோசனை அளித்து அன்பு நண்பர்கள் உங்களுடைய முன்னேற்றத்திற்கு உதவி செய்வாங்க. அதே மாதிரி இன்ப சுற்றுலா போன்ற இனிய பயணங்களால் இன்பத்தில் திளைப்பீங்க அப்படின்னு கூட சொல்லலாம். மேலும் பார்த்தீங்கன்னா குடும்பத்துல இதுவரைக்கும் இருந்து வந்த பிரச்சனைகள் நீங்கி ஒற்றுமை ஏற்பட்டு உயர்வு ஏற்பட வாய்ப்புகளும் இருக்குங்க. அரசு வகையில் எதிர்பார்த்த உதவிகள் அனைத்துமே தாமதமின்றி நடக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா சில விஷயங்கள்ல குழப்பமான மனநிலை அப்படிங்கிறது நீடிக்கத்தான் செய்யும். அப்படிங்கிறதுனால எந்த ஒரு விஷயத்திலையுமே கொஞ்சம் சுறுசுறுப்பாகவும் நடந்து கொள்ள வேண்டியது அவசியமாகிறது. எடுத்தோம் கவிழ்த்தோன்னு எந்த ஒரு விஷயத்திலையுமே ஈடுபடக்கூடாது.
முக்கியமாக அலட்சியம் அப்படிங்கிறது மிகப்பெரிய விளைவை உங்களுக்கு ஏற்படுத்தலாம். இருந்தாலும் மற்றொரு புறம் பார்த்தீங்க அப்படின்னா மகிழ்ச்சிக்கும் அதிர்ஷ்டத்திற்கும் குறைவிருக்காது அப்படின்னு தான் சொல்லணும். கடந்த காலத்து கடந்த காலத்தோடு இந்த காலத்தை நீங்க ஒப்பிட்டு பார்த்தீங்க அப்படின்னா கடந்த காலத்துல பலவிதமான சூழ்நிலைகளை, சவால்களை நீங்க எதிர்கொண்டிருப்பீங்க. தேவையில்லாத பிரச்சனைகளுக்கு ஆளாகியிருப்பீங்க. பண நெருக்கடி ஏற்பட்டிருக்கலாம். உடல் ஆரோக்கிய உடல் ஆரோக்கியம் ரீதியாக நிறைய பிரச்சனைகளை சந்தித்திருக்கலாம். இந்த மாதிரியான பிரச்சனைகள் வந்து உங்களுக்கு நிறையவே ஏற்பட்டிருக்குங்க. ஆனால் இந்த காலத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து மிகப்பெரிய சாதகமான நிலை உருவாக போகிறது அப்படின்னு தான் சொல்லணும். எல்லா விஷயத்திலையுமே பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு நன்மை உங்களுக்கு ஒளிந்து கொண்டிருக்கிறது அப்படின்னு கூட சொல்லலாம். எல்லா விஷயத்திலையும் கொஞ்சம் காலதாமம் தாமதமாகுது, இழுபறியாகிறது, இடையூறுகள் வருகிறது அப்படின்னு நீங்க நினைத்தாலும் கூட அதுலேயும் உங்களுக்கு ஒரு நன்மைகள் ஏற்பட வாய்ப்புகள் கூடுதலாக இருக்கிறது. அப்படிங்கிறதுனால நிதானம், பொறுமை ரொம்ப ரொம்ப முக்கியம். அதே மாதிரி கவன சிதறல் இருக்கவே கூடாது, அலட்சியமும் இருக்கக்கூடாது. நிதானத்தை எழுந்து அவசர அவசரமா நீங்க செய்யக்கூடிய ஒவ்வொரு வேலையும் உங்களுக்கு இழுபறியாகும், கால தாமதமாகும், அதுல இருந்து புதிய பிரச்சனை உருவாகும். அதனால கொஞ்சம் சிந்தித்து செயல்பட பாருங்க. பொறுமையா எந்த அளவுக்கு நீங்க இருக்கிறீங்களோ அந்த அளவுக்கு நற்பலன்களை உங்களால பெற முடியும். அதே மாதிரி பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்திலையும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அமோகமான வாய்ப்புகள் இருக்க பெறுகிறது. கடந்த காலத்தை காட்டிலும் இந்த காலத்துல வந்து உங்களுக்கு வந்து கொடுக்கல் வாங்கல் விஷயம் ரெட்டிப்பு லாபத்தை தரலாம். அதே மாதிரி ஒரு சிறந்த விஷயத்துல நீங்க முதலீடு செய்வதற்கான வாய்ப்புகள் இருக்கு. உங்களுடைய தொழிலோ வியாபாரமோ விருத்தி அடைவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அதுல ரெட்டிப்பு லாபத்தை பெறுவதற்கான வாய்ப்புகள் கூடுதலாகவே இருக்கு. இவ்வாறாக பல நன்மைகளும் உங்களுக்கு கிடைக்க பெறுங்க. அதே மாதிரி அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது உங்களுக்கு பல வகைகள்ல வந்து உதவிகரம் நீட்டும் அப்படின்னு சொல்லலாம். குறிப்பா சொல்லணும்னா பொருளாதார நிலைமை மேம்பட்டு காணப்படும்.
புதிய நபர்களினுடைய அறிமுகமும் அவர்களது நட்பும் கிடைக்கப்பெறுவீங்க. எதுலேயுமே முன்னேற்றம் உருவாகுங்க. அரசியல் துறையினருக்கு கொடுக்கல் வாங்கல்ல இருந்து வந்த பிரச்சனைகளும் படிப்படியாக விலக ஆரம்பிச்சிடும். நீண்ட நாட்களாக இருந்த கஷ்டம் நீங்கும். எதையுமே செய்து முடிக்கக்கூடிய சாமர்த்தியம் உங்களுக்கு இருக்கும். அரசாங்கம் மூலமாக லாபம் ஏற்படலாம். வெளியூர் அப்படி இல்லைன்னா வெளிநாட்டு பயணங்கள் ஓரளவுக்கு சாதகமாக அமைய வாய்ப்புகள் இருக்குது. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் கல்வியில் வெற்றி பெற நீங்கள் கூடுதலாக உழைக்க வேண்டியும் இருக்கும். உங்களது நடவடிக்கைகள் பெற்றோருக்கு திருப்தியை தரக்கூடிய வகையில் இருக்கலாம். அதே மாதிரி பொருளாதார நிலையில நெருக்கடிகள் நிலவினாலும் கூட செலவுகளை கட்டுக்கடங்கி இருக்கிறதுனால எதையுமே சமாளித்து விடுவீங்க.
ஆனால் செலவுகளை கட்டுப்படுத்தாத பட்சத்தில் நீங்கள் சமாளிப்பது ரொம்ப ரொம்ப கடுமையான ஒரு விஷயம். இதனால் பிரச்சனைகள் எழும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருங்க. அதே சமயம் கடன் பிரச்சனைகளும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அதிக அளவில் இருக்காது அப்படின்னு நான் சொல்லணும். திருமண சுபகாரிய முயற்சிகளில் வந்து பல இடையூறுகளுக்கு பிறகு தான் உங்களுக்கு வெற்றி கிடைக்குங்க. அதே மாதிரி தொழில் வியாபாரத்தில் வந்து மந்த நிலை நிலவினாலும் பொருட்கள் தேக்கம் அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு ஏற்படாது. அது ஒரு நல்ல விஷயம் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி கூட்டுத்தொழிலில் நீங்கள் ஈடுபடுறீங்க, கூட்டுத்தொழிலாக செய்கிறீங்க அப்படின்னா கூட்டுத்தொழில் விவகாரத்தில் கொஞ்சம் ச கவனமாக இருக்க பாருங்க. அதே மாதிரி பயணங்களால் அனுகூலமற்ற பலன்கள் ஏற்பட்டாலும் கூட சிலருடைய நட்புகள் வந்து உங்களுக்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்துங்க. கணவன் மனைவி ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து நடந்து கொள்வது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு நான் சொல்லணும். இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா பல வகைகளில் உங்களுக்கு வந்து நன்மைகள் ஏற்பட்டாலும் கூட சில சில விஷயங்களில் வந்து உங்களுக்கு இடையூறுகளும் இடைஞ்சல்களும் உருவாகத்தான் செய்யும்.